Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்குன்னு என்னென்ன அதிர்ஷ்டகரமான ராசி பலன்கள் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் உலக அன்னையர் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அன்னையர் தினத்தை இன்றைய தினம் அனைவரும் கொண்டாடி அவரவர் பெற்றோருக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்று தினம் ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 10ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. அதாவது 2, 11 கூடியவர்களாம் மேஷத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் நீங்க கிடைக்கணும் அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க வந்து செய்தே ஆகணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா வகையிலும் நன்மைகளை பெறுவதற்கு மனதில் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். தன்னம்பிக்கையை உருவாக்கி கொண்டால் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் வந்து சேரும். நல்ல நேரத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். நல்ல தருணங்கள் நிறையவே உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்துவதற்கு ஒரு சாவியாக தன்னம்பிக்கை உங்களுக்கு உதவும். எனவே உங்களால் முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க. எண்ணிய பணிகள் நீங்க என்னென்ன காரியங்கள் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்துலேயுமே முடிக்கிறதுல கொஞ்சம் இழுபறியான சூழல் ஏற்படலாம், காலதாமதமாகலாம். அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். உங்க முயற்சிகளை செய்து கொண்டே இருங்கள். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் புதிய முதலீடு இன்றைய தினம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வியாபார ரீதியாக முன்னேற்றம் உங்களுக்கு வழக்கமான முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். உங்க பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சியை நீங்கள் உருவாக்கி கொள்வதற்கு உகந்த ஒரு நாள். புதிய முதலீடுகள் நிறைய செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல தனலாபம் உண்டுங்க. முதலீடுகளை தேர்ந்தெடுத்து செய்யுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளும் தீர்ந்து மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய நாட்பட்ட நோய்கள் கூட இப்பொழுது குணமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் பிறமொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக இன்னைக்கு கிடைக்கும். எனவே அனைவருடன் கூடி பழகுவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. இந்த தினம் உங்க ஜாப் வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கான சூழ்நிலையை நீங்கள் கருத்தில் கொண்டு உங்களது பணி மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்க அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போறது நல்லதுங்க.
உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது நடத்தலாங்க. ஆனா தேவையற்ற விவாதங்களை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தேவையான பேச்சுக்களை மட்டும் கரெக்டாக தேர்ந்தெடுத்து பேசுங்க. நீங்க ஜாலியாக இருக்கணுங்கிற அந்த இயல்போட செயல்படுவீங்க. அது வந்து மற்றவங்களுக்கும் தோத்திக்குங்க. எனவே மற்றவங்களும் உங்களை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொள்வாங்க. நீங்கள் வந்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சிறந்த ஆலோசனைகளை நிறுவனம் பெற முடியும். குறிப்பாக பணத்தை எப்படி மிச்சம் பண்றது அப்படின்ற மாதிரி ஆலோசனைகளை உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளலாங்க. அது உங்க வாழ்க்கையில ரொம்ப தனித்துவமான நல்ல முக்கியமான இடத்தை பெறுங்க. உங்க வாழ்க்கைக்கு அது ரொம்ப சௌகரியமான நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை உருவாக்கி தரும். எனவே இந்த தினம் உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் வேணும் அப்படின்னா குடும்பத்துல மூத்த உறுப்பினரிடம் உட்காந்து பேசுறது நல்லது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்பயுமே நீங்க கூடவே இருக்கலாம். அதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல சௌகரியமான வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் மாணவர்கள் மொபைல் அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் மொபைல் நோண்டுறது அல்லது மற்ற விஷயங்கள் பொழுதுபோக்கில் அதிகமாக ஈடுபடுறது அப்படின்ற மாதிரி வேலைகள்லாம் செய்யாதீங்க. கரெக்டாக படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கான சிறப்பான நல்ல சூழ்நிலை எதிர்காலம் உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் தனித்துவமான ஒரு இசையை வந்து இன்னைக்கு கேட்க முடியுங்க. நீங்களும் உங்க காதலரும் எப்பொழுதுமே காதலில் மூழ்கி இருப்பீங்க. உங்கள் மாதிரி காதலில் மூழ்கி இருக்கிறவர்கள் மட்டும்தான் அந்த இசை கேட்கும். அந்த மாதிரியான இசையை கேட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களையும் நீங்கள் மறந்து விடுவீங்க. எனவே காதல் வாழ்க்கை அற்புதமான ஒரு நல்ல ரொமான்சர்களை பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள். இந்த தினம் உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த தினம் உங்க குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் வந்து உங்களுக்கு எதிராக பேசுவதனால உங்களது உணர்வுகள் வந்து காயப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால உங்க குடும்ப உறுப்பினர்களிடம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் நீங்க அனுசரித்து போங்க. மற்றவங்க உங்களை காயப்படுத்துறாங்க அப்படின்றதுக்காக நீங்க திருப்பி எந்த விதமான மனக்காயம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வார்த்தைகளை வந்து வெளியிடக்கூடாதுங்க. கனிவா பேசுங்க. உங்களுடைய கனிவான பேச்சுகள் மூலமாக நல்ல காரியங்களை நீங்க சாதித்துக் கொள்ள முடியும். எனவே அன்பா பேசுங்க. இன்றைய தினம் அற்புதமான நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தைகளை நீங்க தாராளமாக செய்யலாங்க. இந்த தினம் உங்களுக்கான கனிவான பேச்சுகள் மற்றும் சுபமங்கல பேச்சுகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகள் அதன் மூலமாக உருவாகுங்க. அரசியல்வாதிகள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக இன்னைக்கு சில பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களது வண்டி வாகனங்களை மாற்றணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம். உங்களுடைய நிதி இருப்பை பொறுத்து நீங்க அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் இழுபறியான காரிய வெற்றிகள் கிடைத்தாலும் உங்களுக்கு சந்தோஷம் கூடுங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்க வார்த்தைகளை கவனமா இருங்க. கனிவா அன்பா பேசுங்க. மனதுல தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். இந்த தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருந்து எல்லா காரியங்களும் நீங்க வெற்றிகளை பெறுவதற்கு நல்ல உறுதுணையாக அமையுங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்தலாம். அதற்குண்டான ஏற்பாடுகள் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். எனவே அற்புதமான ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் டார்க் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 3 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களால் வந்து காரியங்களை வந்து சிறப்பாக குறித்த நேரத்தில் முடிக்க முடியாமல் போகலாம். ஆனால் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். காரிய தடைகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கள் வந்து நீக்கிக் கொண்டு உங்கள் காரியங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலை கூட ஏற்படலாங்க. அதை நினைத்து நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. புதிய முதலீடுகள் செய்யலாம் தொழிலில். அதன் மூலமாக நல்ல வியாபாரம் முன்னேற்றம் உண்டுங்க, நல்ல லாபம் உண்டுங்க. இருந்தாலும் சிந்தித்து முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் ஜாப் வந்து மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உருவாகும். உங்களுக்கு நல்ல ஆதரவு பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக கூட ஏற்படுங்க. எனவே ஆதரவு பெருகும், நல்ல புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது பணிமாற்றங்களை நீங்கள் வந்து யோசித்து சிந்தித்து செயல்பட்டு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து போகணுங்க. உயர் அதிகாரிகள் கூட பேசும்போது கொஞ்சம் நீங்கள் வார்த்தைகள் கவனமாக இருக்கணும். மேலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா அலுவலக பணிகள் சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். மனதில் தன்னம்பிக்கையை குறையாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அற்புதமான நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.